அடிச்சு பெய்யற மழை, அதே மாதிரி ஒரு கவிதை இருந்தால் எப்படி இருக்கும்? பாரதியாருடைய இந்த கவிதையை கேட்டு பாருங்க. திக்குகள் எட்டும் சிதறி தக்க திம் திருடு திம் திருடு திம் திருடு திம் திருட பக்க மலைகள் உடைந்து வெள்ளம் பாயுது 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 தம் திருடு தக்க ததிங்கட தித்தோம் அண்டம் சாயுது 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 பெய்கொண்டு தக்க அடிக்குது காற்று தக்க தாம் திருடு தாம் திருடு தாம் திருடு தாம் திருட கொட்டி இடிக்குது மின்னல் கடல் வீரத்தீரை கொண்டு விண்ணை இடிக்குது கொட்டி இடிக்குது மேகம் கூ கூவென்று விண்ணை குடையுது காற்று சட்டச்சட சட்டச்சட டட்டா என்று தாளங்கள் கொட்டி கனைக்குது வானம் எட்டு திசையும் இடிய மழை எங்கனம் வந்ததடா தம்பி வீரா அண்டம் குலுங்குது தம்பி தலை ஆயிரம் தூக்கிய சேடனும் பெய்போல் மிண்டி குதித்திடுகின்றான் திசை வெற்பு குதிக்குது வானத்து தேவர் சென்று புடைத்திடுகின்றார் என்ன தெய்வீக காட்சியை கண்முன்பு கண்டோம் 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 காலத்தின் குத்தினை கண்முன்பு கண்டோம். பா, உண்மையிலேயே அடிச்சு பெய்கிற மழைக்கு அதே போல ஒரு கவிதை எழுதுனா எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு மகாகவி பாரதி தன் கண் முன்னால் கண்ட அந்த மழையை பற்றி ஒரு கவிதை அன்றைக்கே எழுதி சென்றிருக்கிறார்.